Hello everyone, Naan ungalil Oruvan. உங்களுக்கு டைம் பார்க்க தெரியுமா?
என்ன கேட்ட?
மணி என்னன்னு கேட்டேன்.
மணி கேட்டியா? எங்க வந்து யாரு?
சரி, நமக்கு டைம் பார்க்க தெரியுது. நம்மள மாதிரியே நம்மளை சுத்தி இருக்கிற விலங்குகளுக்கும் டைம் பார்க்க தெரியுமா? என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம வளர்க்குற விலங்குகள், நம்மளை சுத்தி இருக்கிற விலங்குகளுக்கு மட்டும் டைம் பார்க்க தெரிஞ்சிருந்தா 6 மணி ஆச்சு இன்னும் என்னடா தூங்கிட்டு இருக்க, டைம் ஆச்சு இன்னும் சாப்பாடு போடலையாடான்னு நம்மளை கேட்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு உங்களோட பர்த்டே எப்ப வருதுன்னு தெரியுது, உங்களுக்கு பிடிச்சவங்களோட பர்த்டே எப்ப வருதுன்னு தெரியுது, அண்ட் இது எந்த இயர், இப்ப டைம் என்ன ஆகுது, இன்னைக்கு சண்டேவா மண்டேவா, இந்த மாதிரி சின்ன சின்ன டைமிங் கூட 6 அறிவு இருக்கிற மனிதர்களான நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. பட் இது எதுவுமே விலங்குகளுக்கு தெரியாது. நீங்க உங்களோட வாட்சோ இல்ல கேலண்டரோ எதுவா இருந்தாலும் அது நம்ம வளர்க்குற விலங்குகள் இல்ல வேற விலங்குகள் கிட்ட போய் காட்டினா அதால இதை பத்தி பார்த்துட்டு டைம் என்ன ஆகுது, இன்னைக்கு எந்த நாள்னு எதுவுமே புரிஞ்சுக்க முடியாது. இது புரிஞ்சுக்க முடியாததை விட அதுக்கு அது தேவையும் கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த கேலண்டர், இந்த வாட்ச், இது எல்லாமே மனிதர்களான நாம டைம் பார்க்கறதுக்காகவும் டேட் பார்க்கறதுக்காகவும் நாமளே உருவாக்கிக்கிட்டது தான். இதை பத்தி என்னன்னு கூட விலங்குகளுக்கு தெரிய சான்ஸே கிடையாது. இத்தனை நாளா விலங்குகளுக்கு டைம் பார்க்க தெரியாதுன்னு தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்திருப்போம். பட் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கிற மாதிரி அண்ட் ரொம்பவே நம்ப முடியாம இருக்கிற மாதிரி நம்மள மாதிரியே இன்னொரு ஒரு உயிரினத்துக்கும் இந்த டைம் எல்லாம் பார்க்க தெரியும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. எஸ், நீங்க கேட்டது உண்மைதான். நம்மள மாதிரியே இன்னொரு ஒரு உயிரினத்துக்கும் இந்த டைம் எல்லாம் பார்க்க தெரியும். அது என்ன உயிரினம், அது எப்ப கண்டுபிடிச்சாங்க, எப்படி அதுக்கும் டைம் பார்க்க தெரியும்னு கண்டுபிடிச்சாங்க, இந்த மாதிரி பல கேள்விகள் உங்ககிட்ட இருக்கும். இந்த கேள்விக்கான விடை எல்லாமே இந்த வீடியோல இருக்கு. ஸோ இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த எல்லா கேள்விக்கான விடையும் உங்களுக்கே தெரியும். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்போ வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும். அண்ட் அது எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனிதர்கள் மாதிரியே டைம் தெரிஞ்சுக்கக்கூடிய உயிரினம் வேற எதுவும் கிடையாது. பாக்குறதுக்கே ரொம்ப சின்னதா இருக்கிற இந்த தேனீக்கள் தான். எஸ், நீங்க கேட்டது சரிதான். இந்த தேனீக்களுக்கு தான் மனிதர்களை மாதிரியே டைம் தெரிஞ்சுக்க முடியும்னு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. மனிதர்களை மாதிரியே இந்த தேனீக்களுக்கும் டைம் பார்க்க தெரிகிறத 1929ல ஸ்டார்ட் பண்ணி பல எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மூலமா கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஸ்டார்டிங் பாயிண்ட் இக்னபார் பெலிங்குங்கிற ஜெர்மன் குரோனோபயாலஜிஸ்ட். குரோனோபயாலஜிஸ்ட்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? இந்த டைம் ஈவெண்ட், அதாவது லிவிங் பீயிங்ஸ்ல பயாலஜிக்கல் ஈவெண்ட்ஸ் இந்த டைம் பேஸ் பண்ணி எப்படியெல்லாம் நடக்குது, டைமோட இம்பாக்ட் இதுல எவ்வளவு தூரம் இருக்குங்கிறத ஸ்டடி பண்றவங்க தான் குரோனோபயாலஜிஸ்ட். அப்படி ஒரு குரோனோபயாலஜிஸ்ட் தான் இக்னபர் பெலிங். இவங்க தான் 1929ல அவங்களோட ஆராய்ச்சிக்காக இந்த தேனீக்களை யூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த தேனீக்களுக்கு அவங்க கரெக்டா ஒரு ஸ்பெசிபிக் டைம்ல மட்டும் அவங்களோட கூண்டுக்கு வெளியில சுகர் வாட்டர் வச்சு தேனீக்களை ட்ரைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளாக நாளாக தேனீக்கள் இதுக்கு பழக்கப்பட்டு கரெக்டா அந்த டைம்ல சுகர் வாட்டர் இருக்கோ இல்லையோ அதோட கூட்டுல இருந்து வெளியில வர ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இதுல என்னப்பா பெரிய விஷயம், இதை நம்ம வளர்க்குற நாயிலிருந்து எலியிலிருந்து எதை ட்ரைன் பண்ணாலுமே கரெக்டா அந்த டைம்ல வெளியில வரதான் போகுது. இதுக்குன்னு தனியா ஒரு கிளாக் பார்க்கணும், டைம் தெரிஞ்சிருக்கணும்னு எல்லாம் தேவையில்ல. இது எல்லாமே வெறும் ட்ரைனிங்னால மட்டுமே நடந்திருக்குன்னு நீங்க யோசிக்கலாம். எஸ், அவங்களும் அதே தான் யோசிச்சிருக்காங்க. அதனால இந்த டைம் 24 ஹவர் சைக்கிளுக்கு பதிலா 19 ஹவர் சைக்கிளை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு 24 ஹவர்ஸ் ஒன்ஸும் அந்த சுகர் வாட்டர் வைக்கிறதுக்கு பதிலா 19 ஹவர் ஒன்ஸ் அந்த சுகர் வாட்டரை வச்சு ட்ரைன் பண்ணியிருக்காங்க. பட் இன்ட்ரெஸ்டிங்லி உள்ள இருக்கிற தேனீக்கள் எதுவுமே 19 ஹவர்ஸ் படி கரெக்டா வெளியில வரல. அது அதே 24 ஹவர் சைக்கிளை தான் ஃபாலோ பண்ணியிருக்கு. ஸோ 19 ஹவர்ஸ் படி ட்ரைன் பண்றப்ப அந்த தேனீக்கள் எதுவுமே கரெக்டான டைம்ல சுகர் வாட்டர் இல்லாதப்ப வெளியில வரல. ஸோ அந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில் ஆயிருக்கு. இது மூலமா தேனீக்களுக்கு 24 ஹவர் சைக்கிள் தெரிஞ்சிருக்குங்கிற ஒரு கன்க்ளூஷன் வருது. பட் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்கக்கூடிய கன்க்ளூஷனா இருக்கலாம். பட் குரோனோபயாலஜிஸ்டான அவங்களுக்கு இது ஏற்கக்கூடிய கன்க்ளூஷனா கிடையாது. பட் இந்த தேனீக்கள் 24 ஹவர் சைக்கிள் எப்படி தெரிஞ்சுக்க முடியுது? அது எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் ஏதாச்சும் வச்சு தெரிஞ்சுக்குதா, இல்ல அது இன்டர்னலாவே 24 சைக்கிளை ஃபீல் பண்ண முடியுதா, டைம் 24 ஹவர்ஸ் இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுதான்னு சொல்லிட்டு பல ஆராய்ச்சியாளர்கள் பல விதமான ஆராய்ச்சிகள் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோட அடுத்த கட்டம் தான் இது. மேபி நம்மள மாதிரி யோசிக்கிறவங்க இந்த சன்சைன்னால இருக்கலாம், ஹியூமிடிட்டினால இருக்கலாம், டெம்பரேச்சர்னால இருக்கலாம்னு இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சு அதை இந்த மாதிரி ஒரு டார்க் ரூம்ல வச்சு temperature control and humidity, air ionisation இந்த மாதிரி எல்லாமே கண்ட்ரோல் பண்ண ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் லேப்ல இதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் அங்கேயும் இதே ரிசல்ட்ஸ் தான் வந்திருக்கு. ட்ரைனான தேனீக்கள் எல்லாமே சுகர் வாட்டர் இல்லாமலும் கரெக்டா 24 ஹவர்ஸ் சைக்கிள்ல அதே டைம்ல வெளியில வந்திருக்கு. இது இன்னும் ஆச்சரியப்படுத்தி இருக்கு எல்லாரையுமே, ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருக்குமே. சோ இவங்க இந்த டெஸ்டிங்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக நினைக்கிறாங்க. அதோட அடுத்த கட்டம் தான், சரி மேற்பரப்புல டெஸ்ட் பண்றதுனால இந்த மாதிரி இருக்கலாம், இதை நம்ம பூமிக்கு அடியில எடுத்துட்டு போய் ஒரு சுரங்கத்துல வச்சு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், அப்பயும் இதே மாதிரி தேனீக்கள் 24 ஹவர் சைக்கிள் ஃபாலோ பண்ணுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அங்க போய் டெஸ்ட் பண்றப்பையும் 180 மீட்டர்ஸ் அடியில கிரவுண்டுக்கு அடியில ஒரு சுரங்கத்துல போய் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் தேனீக்கள் கரெக்டா 24 ஹவர் சைக்கிள்ல வெளியில வர ஸ்டார்ட் பண்ணிருக்கு. இது எல்லாத்தையுமே வச்சு நாம ஒரு கன்க்ளூஷன் வந்துடலாம். சரி ஓகே, தேனீக்களுக்கு அப்ப 24 ஹவர் சைக்கிள் தெரியுது, டைம் பார்க்க தெரியுதுன்னு சொல்லி நம்ம ஒத்துக்கலாம். பட் குரோனோபயாலஜிஸ்டான ஆராய்ச்சியாளர்களுக்கு அது ஒரு ஏற்கக்கூடிய முடிவா கிடையாது.
ஸோ அவங்க இந்த தேனீக்களை மேலும் டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த தேனீக்களுக்கு உண்மையாவே இன்டர்னல்ல இந்த 24 ஹவர் சைக்கிளை புரிஞ்சுக்க முடியுதா, இல்ல வேற ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் வச்சு கண்டுபிடிக்குதான்னு தெரிஞ்சுக்க இந்த தேனீக்கள் எல்லாத்தையுமே ஒரு ஸ்பெஷலைஸ்டு இன்குபேட்டர்ல வச்சிருக்காங்க. அந்த இன்குபேட்டர்ல வச்சு இந்த தேனீக்களுக்கு பலவிதமான கெமிக்கல்ஸ் மூலமா இதோட மெட்டபாலிசமை இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இது பண்ணதுக்கு அடுத்தும் இந்த தேனீக்கள் எதுவுமே அதோட டைமிங்ல இருந்து மாறவே இல்லை. கரெக்டா அதே டைமிங்ல வெளியில வர ஸ்டார்ட் பண்ணிருக்கு. ஸோ இது மூலமா இந்த தேனீக்கள் 24 ஹவர் சைக்கிள் அதோட இன்டர்னல்லையே பிரெயின்லயே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கெஸ் பண்றாங்க. பட் இதுலயும் நிறைய பேர் கேள்வி கேட்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க என்னதான் இந்த மாதிரி எல்லாம் டெஸ்ட் பண்ணாலுமே இந்த தேனீக்களை நீங்க டெஸ்ட் பண்றது எல்லாமே ஒரே லொகேஷன்ல வச்சுதான் டெஸ்ட் பண்றீங்க. ஸோ இந்த எர்த் சுத்துறது 24 ஹவர் ரொட்டேஷன் இருக்கும். பிளஸ் நீங்க யூஸ் பண்ற அந்த லாங்கிடியூட் மூலமாகவும் இந்த 24 ஹவர் ரொட்டேஷனை வச்சும் தேனீக்கள் கரெக்டா இந்த 24 ஹவர்ஸை கண்டுபிடிச்சிருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு மேக்ஸ் ரென்னருங்கிற ஒரு சயின்டிஸ்ட், அதாவது இவரும் ஜெர்மன் சேர்ந்த குரோனோபயாலஜிஸ்ட் தான், இவரு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாரு. இதுதான் இந்த தேனீக்களை வச்சு டெஸ்ட் பண்ணதுலயே ஒரு ஹைலைட்டான டெஸ்ட்னு சொல்லலாம். இதுக்காக மேக்ஸ் ரென்னர் பாரிஸ்ல இதே மாதிரி தேனீக்களை ஒரு ட்ரைனிங் தராரு, கரெக்டா இந்த டைம்ல வெளியில வரணுங்கிற மாதிரி. ட்ரைனிங் எல்லாம் தந்ததுக்கு அடுத்து மேக்ஸ் ரென்னர் இந்த தேனீக்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நியூயார்க்கு போயிடுறாரு. ஏன் நியூயார்க் போறாருன்னா இந்த டைம் ஜோன் பத்தி தானே எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்க பாரிஸ்ல ட்ரைன் பண்ணிட்டு அந்த தேனீக்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நியூயார்க் போயிடுறாரு. நியூயார்க்கும் பாரிஸ்க்கும் கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸ் டைம் டிஃபரன்ஸ் இருக்கு. எடுத்துட்டு போன தேனீக்கள் எல்லாத்தையுமே மேக்ஸ் ரென்னர் நியூயார்க்ல வச்சு நெக்ஸ்ட் டெஸ்ட் பண்றாரு. பட் இந்த டைம் தேனீக்கள் எதுவுமே கரெக்டான டைமுக்கு வெளியில வரல.
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
தோத்துட்டான்.
இல்ல, அதுதான் கிடையாது, தேனீக்கள் இந்த டைமும் கரெக்டா தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் தப்பா வருதுன்னா இப்ப கரெக்டா வருதுங்கிற எதுதான் உண்மைன்னு கேக்குறீங்களா? எஸ், தேனீக்கள் கரெக்டான டைம் தான் வந்திருக்கு. அது 24 ஹவர் சைக்கிள் அதோட இன்டர்னல்ல மெயின்டைன் பண்ண டைம் படி கரெக்டா வந்திருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாரிஸ்க்கும் நியூயார்க்கும் 6 hours time difference. So நியூயார்க்ல நம்ம 4 மணிக்கு வெளியில வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அது நியூயார்க்கோட டைம் படி வெளியில வரல. பாரிஸ்ல 4 மணி ஆச்சுன்னா எந்த டைமுக்கு வெளியில வரணுமோ அதே மாதிரி அதே அந்த 24 ஹவர் சைக்கிள் படி அந்த டைம்ல கரெக்டா வெளியில வந்திருக்கு. இது மூலமா இந்த சயின்டிஸ்ட் இன்னொன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தேனீக்களுக்கும் ஜெட்லாக்னு ஒண்ணு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன ஜெட்லாக்னு கேக்குறீங்களா? நாம இப்ப ஒரு கண்ட்ரில இருந்து இன்னொரு கண்ட்ரி, அதுவும் டைம் ஜோன் வேரி ஆகிற கண்ட்ரிக்கு போறப்ப நம்ம அந்த கண்ட்ரியோட டைமிங்க்கு அடாப்ட் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நம்மளோட ஸ்லீப் சைக்கிள்ல இருந்து ஃபுட் ரொட்டீன்னு எல்லாமே பயாலஜிக்கலா அந்த கண்ட்ரிக்கு அடாப்ட் ஆகுறதுக்கு டைம் ஆகும். இதே தான் இந்த தேனீக்களுக்கும் நடந்திருக்கு. ஸோ இந்த தேனீக்கள் நியூயார்க்கு போனதுமே ஃபர்ஸ்ட் சில நாட்களுக்கு இந்த 24 ஹவர்ஸ் டைம்ல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாம பாரிஸ்ல 24 ஹவர் சைக்கிள்ல இருந்தா எந்த டைம்ல வெளியில வருமோ அதே டைம்ல தான் இந்த நியூயார்க்லயும் வெளியில வந்திருக்கு. அதுக்கு காரணம் தேனீக்களுக்கு இன்டர்னலாவே ஒரு 24 ஹவர் சைக்கிள் சென்ஸ் இருக்கு. தேனீக்களால அவங்களோட பிரைன்லயே இந்த 24 ஹவர் சைக்கிளை மெயின்டைன் பண்ண முடியுது. அதனாலதான் இந்த மாதிரி டைம் ஜோன் விட்டு இன்னொரு டைம் ஜோனுக்கு கொண்டு போனாலும் கரெக்டா அந்த 24 ஹவர்ஸ்ல கரெக்டா வெளியில வர ஸ்டார்ட் பண்ணிருக்கு. ஸோ நியூயார்க்லயும் கொஞ்ச நாள் வெளியில வச்சு டெஸ்ட் பண்ண பார்த்தப்ப இந்த தேனீக்கள் ஆட்டோமேட்டிக்கா இந்த நியூயார்க்கோட டைம் ஜோனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அதே 24 ஹவர் சைக்கிளை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கு. ஸோ தேனீக்கள் அவங்களோட இன்டர்னல் 24 ஹவர் சைக்கிளை இந்த டைம் ஜோனுக்கு ஏத்தபடியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, தேனீக்கள் எவ்வளோ அக்யூரேட்டா டைமை தெரிஞ்சுக்க முடியும்னா அதனால 6 to 36 second interval வரைக்குமே மெஷர் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மல்டிபிள் டிஃபரெண்ட் டைமிங்ஸ், அதாவது எந்த டைம் என்ன பண்ணணும், எது எங்க இருக்கும், எந்த டைமுக்கு எங்க போகணும், இந்த மாதிரி மல்டிபிள் டைமிங்ஸை அதால ரிமெம்பர் பண்ணிக்க முடியும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இத்தனைக்கும் அந்த தேனீக்களோட பிரைன், தேனீக்களே ரொம்ப சின்னது, அதுலயும் அந்த தேனீக்களோட பிரைன் வெறும் 2 கியூபிக் மில்லிமீட்டர் தான். அந்த சின்ன மூலையில இந்த மாதிரி ஒரு 24 ஹவர் சைக்கிளையே மெயின்டைன் பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு, காக்னிட்டிவ் எபிலிட்டி இருக்கு. ஸோ இந்த ஃபேக்ட் உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thank you for வாட்சிங் this video.